Serangoon road, Serangoon road ஃபுல்லாக இந்தியன்ஸை பார்க்கலாம் நீங்கள். அந்த இருக்குது. அதெல்லாம் முந்தி லட்சுமி ஹோட்டல்னு இருந்தால் அதெல்லாம் நான் முந்தி இருந்தேன். நான் இப்போ அதில் வேறு பில்டிங் வந்துட்டு. அடுத்து இப்படி சிலைகள் இதுகள் வேண்டான்னு சொன்னால் சிங்கப்பூருக்கு தான். இப்படி கடைகள் இருக்குது, நல்ல நல்ல சிலைகள் வேண்டிட்டு போகலாம் வீட்டுக்கு. இதெல்லாம் மரத்தில் செதுக்கின சிலைகள் எல்லாம். தங்காளி ஒரு சரஸ்வதி இருக்கிறா, வெள்ளை சரஸ்வதி. இங்கால எங்கே பார்த்தாலும் இனி இங்கால நகைக்கடை இருக்கும். நகைக்கடையில் விலைகள் எல்லாம் போட்டே இருப்பினோம். ஸ்ரீ வீரகாளி அம்மன் ஆலயம். இங்கால எல்லா இடம் இளநியல் எல்லாம் விற்பினோம். இளநியல் இங்கால பூக்கடைகள் இருக்கும். பூக்கடையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பூக்கடையை பார்க்கவே வடிவாக இருக்கும். எல்லா பூவும் இருக்கும். பூ மாயில இப்போ பார்த்தீங்கன்னா பூ மாலை தான். எல்லா இடமும் பூ மாலை கடைகள் இருக்கும். எல்லா இடமும் உண்மையான பூ தான், நேச்சுரலான பூ. இங்கால வாழைக்கண்டுகள், வெத்தில கொழுந்துகள் எல்லாம் விற்பினம். வேப்ப மரங்கள் விற்பினம். கடையில் இங்கால பாருங்க, சனத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால நகை கடையில் எப்போ வந்தீங்கன்னு சொன்னாலும் லைனில் நின்று வேண்டு வேணும் நகை, அப்படி தான் இருக்கும். சிங்கப்பூரில் வந்து நகை எப்போயும் நகை கடையில் எப்போயும் க்ரௌட் தான். அதுவும் அந்த அட்சய திரி மூட்டம் அவை நிறைய ஆஃபர்கள் போட்டவே அதால் நிறைய சனம். நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் இப்போ இப்போ நகை ரேட் வந்து இங்கே போகுது சிங் டாலர்ஸில் சொன்னால் தொண்ணூற்றி அஞ்சு சிங் டாலர்ஸ் கிராமுக்கு. நாங்களும் ஃபுல்லாகவே நகை கடை தான். இதெல்லாம் நகை கடையெல்லாம் இங்கே நகையெல்லாம் ஷோகேஸ்லேயே அடுக்கி வச்சிருப்பேன் நம்ம வடிவா. முன்னுக்கு எல்லா நகைகள் எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் எல்லாமே இருக்குது, வாடகைக்கு எடுக்கலாம்.
எல்லாம் பழக்கடை இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பழக்கடை தான் ஃபுல்லாகவே பழக்கடை. இங்கால இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் அந்த சாமி சாமான்கள் விற்பினம் எல்லாமே. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள்லாம் நிறைய இருப்பினம். எல்லாம் அந்த சாமி சம்மந்தப்பட்ட சாமான்கள்லாம் விற்பினம். பூ மாலைகள்ல இருந்து அடுத்த இந்த துளசி கற்பூரவள்ளி கண்டுகள், துளசி கண்டு, இது கற்பூரவள்ளி கண்டு எல்லாமே விற்பினம். மயில் இறகு எல்லா கடைகள்லையுமே இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும் பார்க்கவே. ஒரு என்னென்னு சொல்கிறது, இது இப்போ தைப்பொங்கல் வருஷம் அந்த மூட்டம் வரணும் இன்னும் நல்லா இருக்கும். அடுத்து மல்லிகைப்பூ, கனாம்பரப்பூ எல்லாமே இருக்கும். இந்த இருக்குது மல்லிகைப்பூ, கனாம்பரப்பூ, தாமரைப்பூ, மாவிலை, வேப்பமிலை, இதெல்லாம் மாலைகள். இதெல்லாம் பிளாஸ்டிக் மாலைகள். இங்கால வடிவான டெக்கரேஷன் சாமான்கள், சிலைகள் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும் இங்கால. இந்த என்னென்னு சொல்கிறேன், இங்கால இங்கால போனீங்கன்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாக இந்த கடையெல்லாம் பாத்திரங்கள், சில்வர் பாத்திரங்கள் எங்கடை, அதாவது வந்து தமிழர்களின் பாரம்பரிய சமையல்களுக்குரிய பாத்திரங்கள் இதெல்லாம், சிலைகள், சங்குகள் எல்லாமே வந்தாலே ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். தெய்வீகம் வாசம் அடிக்கும் வந்தாலே. இந்த பூ வாசங்கள், இங்கே அந்த சாம்பிராணிகள் கொளுத்தி இருப்பினம். இப்போ வந்தாலே ஒரு ஆசையாக இருக்கும் இந்த இடத்துல. இதெல்லாம் புட்டிஸில் இருந்து எல்லாம் எல்லா மதத்துக்கும் இருக்கும். சாத்தானுக்கு கூட இருக்கும். இந்த கோ இது கோலம், இது வந்து ஒட்டி விடுறது கோலம். இது வந்து எங்களோட இதில் சும்மா ஒட்டி விடுற ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும் கோலம். இது ரெடிமேட் கோலம்.
இந்த சிலை எல்லாம் வடிவாக இருக்குது. என்ன இங்கே வந்து நிறைய அல்வா கடைகள் எல்லாமே இருக்கும், அல்வாவல் விற்கும். அடுத்து இங்கே வந்து மணி சேஞ்சர் எல்லா இடமுமே இருக்கும். மணி சேஞ்சரும் பார்க்கலாம் எல்லா இடமுமே. ரெட் புல் வந்து இங்கே எண்பத்தஞ்சு சென்ட்ஸ். ரெட் புல் ஒன்று எடுக்கிறேன், இந்த எண்பத்தஞ்சு சென்ட்ஸ். இது வந்து கடையும் எது கடைன்னு சொல்லி காட்டுறேன் நான். இதில் வந்து எல்லாம் சீப்பாக தான் இருக்கும் நார்மலாக. அடுத்தாச்சு இது வந்து லஜ்ஜி வந்து ஒன் ஒரு டாலர்ஸ் அஞ்சு சென்ட்ஸ். இங்கே வந்து டொச்சமா சாக்லேட் எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து மூன்று மடங்கு விலை கூட. இந்த இருக்குது டொச்ச சாக்லேட் எல்லாமே, டொச்ச சாக்லேட் எல்லாம் இருக்கும் அநேகம். ஆனால் மூன்று மடங்கு விலை கூட அங்கத்தைய விட. இங்கே எல்லாமே அஞ்சு ஐம்பது, அஞ்சு டாலர்ஸும் ஐம்பது சென்ட்ஸும் சிங் டாலர்ஸில் சொல்கிறேன். ஆனால் வந்து டொச்ச மார்க் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே மூன்று மடங்கு விலை கூட. இந்த கடையின் பேர் வந்து எங்களுடைய ஐரோப்பா மாதிரி கேஷ் இருக்காது, கேஷ் இல்லாமல் இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இப்போ போக போகிறோம் டேக்கா சென்டர். அதுக்குள்ளே ஃபுல்லாகவே க்ரௌட்டாக தான் இருக்கும். இது டேக்கா மார்க்கெட். உள்ளே போனீங்கன்னு சொன்னால் உடுப்புகள் பண்ணலாம். கீழே மேலே உடுப்புகள் எல்லாம் விற்கிது, உடுப்பு கடைகள். கீழே வந்து சாப்பாடு ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கும்.